ஒரு ஒரு ரூபா வாங்குறது தப்பா? மாசம் 40,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்துட்டு ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கேன். இப்ப நான் வேற வழி என்ன பண்றது? நானு கடைக்காரன்ட்ட பதில் சொல்லலாம், எல்லாத்தையும் பதில் சொல்லலாம். சோத்துக்கு நான் என்ன சொல்றேன்? என் வயிற்றுக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா? என் பசங்களுக்கு டெய்லி 200 சாப்பிட்டு வளர்ந்த பசங்க.
ஒருவேளை சோத்துக்கே வழியில்ல தாயி, அம்மா தாயே பிச்சை போடுங்க. கோயில் வாசலில் மகனுடன் பிச்சை எடுத்த போலீஸ். Karur கோயிலில் பரபரப்பு சம்பவம்.
ஒண்ணுமே கிடையாது. நான் யானை என் பையனை வந்துட்டு ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து சாப்பிட்டது தப்பா? நான் திருடனா ஏதாவது பண்ணனா?
Karur மாவட்டம் பசுபதிபாளையம் போலீஸ் ஸ்டேஷன் இரண்டாம் நிலை காவலர் பிரபாகரன், வயது 35. கடந்த செப்டம்பரில் பெண் ஒருவர் கொடுத்த பாலியல் சீண்டல் புகாரில் சிக்கி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். கடந்த 2.5 மாதங்களாக வேலை இல்லாமல் சும்மா இருந்து வருகிறார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளானார். இன்று காலை தனது மகனுடன் Karur Vennaimalai கோயிலுக்கு வந்தார். கோயில் வாசலில் அமர்ந்து பிச்சை எடுத்தார். அம்மா தாயே சோத்துக்கு வழியில்ல, பிச்சை போடுங்கன்னு அழாத குறையா பிச்சை எடுத்தார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் பிரபாகரனை அடையாளம் கண்டு அவரை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றனர்.
இல்ல, நான் போலீஸ் எல்லாம் வந்து பேசவே கிடையாது. நான் ஆண்டவனை வேண்டி வந்திருக்கேன். ஆண்டவனை வேண்டது தப்பா? தப்புனே சொல்லுங்க. என்னை செருப்பு கழட்டி அடிங்க. நான் ஆண்டவனை வேண்டி ஏதோ ஒரு அரிசி கிடைக்க மட்டும் பாக்குறேன். ஏன் சாயந்தரம் ஒரு மாப்பாடி ரூபா போட்டு வாங்கிட்டு போனாக்க நான் சுட்டு சாப்பிடுவேன். நான் தேட போல எதுவும் இல்லை. நான் ஒரு அரை கிலோ ஒரு அரிசி போட்டு நான் சாப்பிட போறேன். எனக்கு சோத்துக்கு தானே பண்ண போறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
பொய் புகாரில் என்னை சிக்க வைத்து விட்டனர். சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிறேன். வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை. நான் பிச்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்கிறேன் என போலீசார் காலில் விழுந்து கதறி அழுதார்.
எனக்கு சாப்பாடு வழி இல்லை. நான் காவல்துறை வேலை பார்த்தேன், அது வேற. எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் சொல்ல வேணாம். எனக்கு சாப்பாடு வழியில் நான் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஒரு ஒரு தான் வரேன். யாரையும் வந்துட்டு கை நீட்டல, ஏதோ யாரையும் டார்ச்சர்லாம் பண்ணல. இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஆல்ரெடி பிச்சை எடுக்கிறவங்க எல்லாமே தெரியும். நான் ஒரு ஒரு தான் வாங்கிட்டு எனக்கு இன்னைக்கு தேவை, இன்னைக்கு எனக்கு செலவுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஒரு இன்னைக்கு ஒரு 30-40 ரூபா கிடைச்சா போதும். நான் ஒரு அரை படி அரிசி வாங்கி போட்டு சாப்பிட்டு என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். வேறெல்லாம் ஒன்றுமே நான் எதுவும் கேட்கல, யாரையும் கேட்கல, கவர்மெண்ட்டையோ யாரையுமே இதை நான் கேட்கவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன். பிரபாகரன் என் பேர். நான் போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன் பசிபாலத்தில். இன்றைக்கி என் வயிற்று பசி, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர வக்கில்லை. அதனால வந்துட்டு நான் இது ஒரு ரூபா 2 ரூபாய் பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். எனக்கு
என்ன பிரச்சனை? எதனால பிச்சை எடுக்கிறீங்க?
என்ன பிரச்சனை?
என் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டாங்க, அதனால நான் சஸ்பெண்டில் இருக்கேன், அவ்வளோதான். இதாவே வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளோ நாளாக சார்?
2-2.5 மாதம் ஆகுது.
இப்போ வா, கூப்பிடுறாரு வா. டிஎம் சார் கூப்பிட்டு வர சொல்றாரு வா. பிரபாரு வா.
போலீஸாகி வேலை பார்த்தா ஆகணும்.
வெக்கமா இல்ல உனக்கு?
என் வயிற்று பொழப்பிற்காக பிச்சை எடுக்கிறேன், என்னை விடுங்க என சக போலீசாரிடம் கெஞ்சினார். பிரபாகரன் தொடர்ந்து மகனுடன் தரையில் அமர்ந்து பிச்சை எடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அவரை போலீசார் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.